Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பெசரட்டு தோசைங்க, பச்சை பயிறு தோசை. அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை பயிறு தேவையோ, வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கிட்டேன். பச்சை பயிறு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே காப்பங்கு பச்சை அரிசி இருக்குல்லங்க, பச்சை அரிசி அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி, சாப்பாடு அரிசி, புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி எது வேணுமாலும் சேர்த்துங்க. பச்சை அரிசி 1/4 டம்ளர், அவ்வளோதாங்க. ரெண்டையும் ஒன்றா கலக்கிட்டு ஒரு 3-4 ட்ரிப்பு தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா கழுவு கழுவுன்னு கழுவிட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சிடணும். கண்டிப்பாக அது ஒரு 8 மணி நேரம் ஊறணும். நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் அரைச்சோடனே தோசை ஊற்றிக்கலாம். அது மாதிரி பார்த்து செஞ்சுங்க. 8 மணி நேரம் கணக்கு பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ நைட்டு நான் ஊற வச்சுட்டேன், காலையில் பார்க்கலாம், ஓகேவா? பாய். காலையில் வந்து பார்த்தேன், பொழுது விடிஞ்சிருச்சு. 8 மணி நேரங்க, 10 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எந்திரிச்சு வந்து பார்க்குறப்ப நல்லா பொது பொதுன்னு ஊறி இருக்காங்க பாருங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜார் எடுத்து வச்சு நம்ம 2 ட்ரிப்பு அரைக்கிறனா 2 ட்ரிப்பு அரைச்சிக்கலாம். ஒரே வாட்டி அரைக்கிறனால ஒரே வாட்டி அரைச்சிக்கலாம். நான் இது பெரிய ஜார் எடுத்து வச்சு ஒரே வாட்டியில் அரைச்சிட்டேங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி தான் அரைக்கணும், தேவையானாலும் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஊற்றோம்ல நார்மலாக அந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. அதனால் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்க. சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயத்தை பாதி சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தோசை மாவு இருக்கும்ல, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஓகேவா? அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள். ஒரே வாட்டியில் போட்டு அரைச்சிட்டா வாசனையே சூப்பராக இருந்துச்சுங்க. மொதல் முறையாக இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்குறேன். இது செய்யணும் செய்யணும், அது என்ன பெசரட்டு செஞ்சு பார்த்துருவோம் செஞ்சு பார்த்துருவோம்னு இன்றைக்கி தான் டைம் கிடச்சி செஞ்சிருவோன்னு செஞ்சாச்சு. மிக்சி ஜாரில் இருக்கிறத ஒரு பவுலில் சேர்த்தாச்சுங்க. அவ்வளோதான். நைட்டுக்கு ஊற வைக்கிறேன், காலையில் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். இதுக்கு வந்து இஞ்சி புளி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, எந்த சட்னி இருந்தாலும் கொஞ்சம் காரமாக பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை தூக்கி போடுங்க. அடுப்பில் போட்டு தண்ணியை தெளிங்க. சுருன்னு ஏறிச்சு. தோசைக்கல் சூடு பறக்க இருக்கணும். தோசையை இப்போ ஊற்றுறீங்கன்னு வச்சுங்க, செம்மையாக வரும். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நானே அசந்து போயிட்டேன்னா பாருங்கள். பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு என்னமோ புது விதமாக இருக்குது, அதான் பச்சை பயிறு தோசை தரமா? ஆமாப்பா, அதுதான் இப்போ பெசரட்டு சூப்பராக இருக்குல்லம்மா அப்படின்னுச்சு. ஆமாம் பாப்பா, இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அம்மா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியாச்சுங்க. தோசைக்கல் காஞ்சனா அப்படியே தோசை மாவை எடுத்து ஊற்றி விட்டு மேலாகல நல்லெண்ணெயை ஊற்றி விட்டு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சிருந்தா பாருங்கள். அப்படியே செவந்து வந்தாங்க பாருங்கள். செவ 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 செவன்னு செவந்துட்டு வந்தாங்க. ஓகே, வாசனையே வேறு லெவலாக இருக்குது, சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கணும். இதுக்கு ஒரு இஞ்சி புளி சட்னி ஒன்று அரைச்சிருந்தேங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து மீனா பொண்ணு செஞ்சு கொடுத்துச்சு. அவங்க வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றப்ப பெசரட்டு பெசரட்டுன்னு பேசிக்கிட்டாங்க. அதை நம்மளும் செஞ்சே பார்த்து விடணும் பெச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சேறதுன்னு ராத்திரி ஊற வச்சு இப்போ காலையில் டிஃபன் ஆயிடுச்சுங்க. இஞ்சி புளி சட்னியோட இன்றைக்கி வந்து பெசரட்டு தோசை சூப்பராக ரெடி பண்ணிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த பச்சை பயிறு வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. பச்சை பயிறு வந்து நார்மலாக கொடுத்தா சில பேர் சாப்பிட மாட்டாங்க. தோசை அது மாதிரி அரைச்சி காலையில் எல்லாருக்கும் தோசை கொடுத்துருங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்துங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, ப்ரோட்டீன் வந்து அவ்வளோ இருக்குது.
முளை கட்டி வச்சு பச்சை பயிரை சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஜீனி தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வேக வச்சு குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மொறு மொறுன்னு சுட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தட்டில் எடுத்து வச்சு இஞ்சி புளி சட்னியை வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் போங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியானது தாங்க. உடனே செஞ்சலாம். ராத்திரி ஊற வச்சு காலைல செஞ்சலாம். ஓகே பாய். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.